அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வெறும் நெற்றி பாழ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னங்க குருஜி அப்படின்னா, நம்மளோட நெற்றியில மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த நெற்றி பொட்டு, இதை யார் ஒருவர் மற்றவர்களுக்கு காட்டுகிறார்களோ அவர்களின் மனதை மற்றவர்கள் வசியம் செய்ய முடியும், மனோவசியம் செய்ய முடியும், மனதை அடக்க முடியும், மனதை மாற்ற முடியும், அவர்களின் தேவையை உங்கள் உங்களிடம் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆதலால் தான் நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள், இந்த இடத்துல பொட்டு வையுங்க, திருநீர் வையுங்க, குங்குமம் வையுங்க, இந்த இடத்த மறையுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம இரண்டு கண்களுக்கு என்ன சக்திகள் இருக்கின்றதோ அதுபோலவே சூட்சமமாக இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் கண் உள்ளிருக்கக்கூடிய பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டி கிளாண்டு என்கின்ற அற்புதமான சூட்சமமான அந்த சுரப்பிய பக்கத்துல ஒரு தீப ஜோதியாக நமது மூன்றாவது கண் இருக்கின்றது. அந்த தீப ஜோதி தான் நம்மளோட மொத்த பிரெயின் செல்ஸுக்குமே இன்ஃபர்மேஷனை பாஸ் அவுட் பண்ணுது. ஸோ ஒரு நபர் மற்றவர்களோட நெற்றியை பொட்டை காமிக்கும் போது அவர்களுக்கு மாந்திரிகமோ தாந்திரிகமோ மந்திரமோ அல்லது உங்களை விட மனோவலிமை அதிகமாக இருக்கு, உங்களை லீட் பண்ணணும் அல்லது உங்களை அடிமைப்படுத்தணும், உங்களை அவங்களோட சொல்லுக்கு மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா அவர்கள் கண்களாலேயே உங்கள் நெற்றி பொட்டை தொடர்ந்து பார்த்து உங்களை அமைதிப்படுத்த முடியும், அவர்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை ஆள முடியும். அதைய விளையாட்டாக சொல்லுவாங்க. கிருபானந்த வாரியார் ஐயா சொல்லுவாங்க, அவர் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டே எல்லாரும் சுத்துறாங்கப்பா அப்படின்னு ஒரு ஆத்திகவாதி நாத்திகவாதி சொல்றாங்க. அவர் எப்பவுமே நெற்றி முழுவதும் பட்டையை போட்டிருப்பார். அதை பார்த்து சொல்றாங்க. உடனே சொல்லியிருக்காங்க, எப்போதுமே வீட்டுல ஆட்கள் இருந்தா சுண்ணாம்பு அடிச்சிருப்பாங்க, காலியா இருக்கிற வீட்டுல சுண்ணாம்பு அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. அதாவது தனக்குள்ள சக்தி இருக்கு, தனக்குள்ள மூளை இருக்கு, தனக்குள்ள தெய்வம் இருக்கு அப்படிங்கிறவங்க பட்டை அடிச்சிருப்பாங்க, தனக்குள்ள எதுவுமே இல்லாதவங்க பட்டையை போட்டிருக்க மாட்டாங்கன்னு அவர் விளையாட்டாக சொல்லுவாரு. அப்பவே சொன்னதுதான் வெறும் நெற்றி பால் அப்படின்னு. ஸோ உங்களோட நெற்றியில நீங்க ஏதோ ஒரு தெய்வீக சின்னங்களை அணிந்து கொள்ளுங்கள். அது பட்டையாக இருக்கலாம், நாமமாக இருக்கலாம், பொட்டாக இருக்கலாம், என்ன மெட்டீரியல்ல வைக்கலாம், என்ன மெட்டீரியல்ல வேணாலும் வைக்கலாம். அது திருநீராகவும் இருக்கலாம், சந்தனமாகவும் இருக்கலாம், மஞ்சளாகவும் இருக்கலாம், குங்குமமாகவும் இருக்கலாம். ஆனால் நெற்றியில் கவனிங்கள், முடிஞ்ச அளவுக்கு இந்த கெமிக்கல் போட்டை வைக்காதீங்க. அந்த எனர்ஜி உங்களையும் ஹோல்டு பண்ணிரும், மற்றவர்களுக்கு அது இயக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தாது. ஆதலால் எனதருமை அன்பர்களே, நண்பர்களே, நமது முன்னோர்கள் எதை செய்தாலும் ஒரு சூட்சமமான வழிமுறையில செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து குருஜி நான் வேலைக்கு போற இடத்துல பொட்டு வச்சு ஏதோ மாதிரி நினைக்கிறாங்க. இது ஒரு இந்துவாக இருக்கிறவங்களுக்கான ஒரு தெய்வீக சிம்பிள். மற்றவர்கள் அவங்கவங்களோட மதத்துல சொல்லக்கூடிய வழிமுறைகளை சிலுவையை போட்டிருக்காங்க, குள்ளா வச்சிருக்கிறாங்க, அல்லது வேற ஏதாவது தாந்திரிக பொருட்களை பயன்படுத்துறாங்க, அவங்க படுத்துறாங்க. அதுல யாருமே குறை சொல்ல வேண்டாம். நீ உன்னோட அடையாளத்தை வை. நம்மளோட பெரியவங்க நமக்கு கொடுத்த ஒவ்வொரு சூட்சமுமே நம்மளோட சக்தி நிலையை நம்ம பெருக்குவதற்கும் நம்மளோட சக்தி நிலையின் மூலமாக இறை நிலையை உணர்வதற்கும் தான். அதை தெரிஞ்சுக்காம நான் திருநீர் வைக்கணுமா, பட்டையை வைக்கணுமா, பட்டையை வச்சா பட்டை பட்டைன்னு கூப்பிடுறாங்கன்னா கூப்பிடட்டும். உனது தெய்வீக தன்மையை நீ நம்பும் போது இந்த பிரபஞ்சம் உனக்கு வழிநடத்தும். இந்த பிரபஞ்சத்தை இந்த பஞ்சபூதத்தை இணைக்கக்கூடிய ஒரு சூட்சமத்தை தான் நமது சித்தர்கள் வழிநடத்தி உள்ளார்கள். இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, காலை மாலை இரவு எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்கள் நெற்றியில் ஏதோ ஒரு தெய்வீக சின்னத்தை வையுங்கள். பொதுவாக வைக்க வேண்டியது திருநீர் வையுங்க. திருநீர் சுத்தமான ஒரிஜினல் திருநீர் திருநீரை வாங்கினீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய நீரை எல்லாமே ஈர்த்து வெளியே எடுத்துரும். தலையை குளிர்ச்சியாக வச்சிருக்கும். உங்களோட கவன தன்மை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நறுமணமான உணர்வை அரோமா தெரப்பியாக நீங்க உணர்வீர்கள். தெரிந்தும் தெரியாமலும் ஒரு இறை உங்க கூடயே இருக்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஆதலால் காலையில் எழுந்த உடனே பிரஷ் பண்ணுங்க, மூஞ்சி கழுவுங்க, திருநீர் எடுத்து வையுங்க. வேலைக்கு போகும்போது வையுங்க. மறுபடியும் மாலை வந்து குளிக்கிறீங்களோ, கை கால் கழுவுறீங்களோ, ஒரு திருநீர் எடுத்து வையுங்க. அதை சாப்பிட்டேனா இதை சாப்பிட்டேனா அந்த நாள்ல வைக்கலாமா இந்த நாள்ல வைக்கலாமான்னு கேள்வியை கேட்கறத விட்டுட்டு திருநீரை வையுங்கள். அது வைக்கும் போதே உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுய ஒழுக்கம் வரும், சுய கட்டுப்பாடு வரும், மன தெளிவு வரும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அற்புதமாக வாழ முடியும். இந்த சூட்சமத்தை தெரிந்து கொண்டால் உங்கள் உள் இருக்கக்கூடிய தெய்வத்தை கொண்டாடுவதற்காகத்தான் இந்த திலகங்களே. உங்கள் உள் இருக்கக்கூடிய தெய்வத்தின் கொண்டாட்டத்திற்கு, அடையாளத்திற்கு இதை அணிந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல தெய்வீகங்கள் உங்களை வழிநடத்தும். யாருக்கு இந்த பதிவை பிடிச்சிருக்கு வெற்றின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்டிலேயே நீங்க யாராவது சொன்னா முரண்பாடான கருத்து சொல்லுவாங்க, இது வைக்கணுமா அப்படின்ட்டு. இது ஏன் வைக்கணும் அப்படிங்கிறத நான் விளக்கியிருக்கேன். அறிவியலும் இருக்கு, ஆன்மீகமும் இருக்கு, தனி மனிதன் வளர்ச்சியும் இருக்கு. பகிர்ந்து கொள்ளுங்கள். தெய்வீகத்தின் நம்பியோடு நம்பிக்கையுடன் வாழ்வில் வளர்வோம், வெல்வோம்.